நம்ம சேனல்ல விளம்பரம் கொடுக்க விரும்புறவங்க திரையில தெரிகிற இந்த ரெண்டு நம்பர்ஸ்க்கு கான்டாக்ட் பண்ணுங்க. வணக்கம், Big Topic with Karthick MaayaKumar. எதுக்காக ஐயப்பனுக்கு மாலை போடணும்? இது சார்ந்து தான் பல விஷயங்களை பார்க்க போகிற நிகழ்ச்சிகளை போகலாம். இந்த ஐயப்பன்னு சொன்னாலே சாஸ்தா அப்படின்ற பெயர் கூடவே நம்ம நினைவுக்கு வந்துடும். இதில் இருக்க டவுட்டை முதல்ல கிளியர் பண்ணிடுறேன். அதுக்கப்புறம் தொடர்ந்து நாம எதுக்கு மாலை போடணும் அந்த விஷயம் சார்ந்து பல விஷயங்களை பார்க்க போகிறோம். அது கூடவே 18 படிகள் இருக்குல்ல, அதை பற்றி நிறைய விஷயங்கள் பேச போகிறோம். ஐயப்பன், ஐயனார் இந்த ரெண்டு கடவுள்களோட பொது பெயராக தான் சாஸ்தா அப்படி இல்லைன்னா சாத்தா அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம கிராமப்புறங்கள்லாம் போனீங்கன்னா சாத்தான் சாத்தான்னு சொல்லுவாங்க பாருங்க. அதெல்லாம் பேச்சுவார்த்தை இப்படி மருவி வந்தது தான். ஆக்சுவலாக இதுக்கு என்ன அர்த்தம்னா, அந்த சாஸ்தா சாத்தன் அப்படின்றதுக்கு போதிக்கிறவங்கன்னு அர்த்தம். நம்ம ஜீசஸ் அப்படிங்கிற சொல்லிக்கிட்டு இருக்கோம், மெசஞ்சர், கடவுளோட கட்டளைகளை மக்களுக்கு போதிச்சவர்னு அர்த்தம். நிறைய இறை தூதர்களை நம்ம அப்படிதான் சொல்லுவோம். லிட்டரலாக அதே மாதிரி தான் இவங்களையும் கனெக்ட் பண்ண வேண்டியதாக இருக்கு. போதிக்கிற விஷயத்தை மக்கள்கிட்ட ஃபுல்லாக கொண்டு வந்ததுனாலேயே இவங்க இந்த பெயர் பெற்றதாக அழைக்கப்படுறாங்க. சீத்தலை சாத்தனார் ஞாபகம் இருக்கா? நம்ம தமிழில் படித்தது பள்ளி பாட புத்தகங்களில் இந்த சாத்தனார்ன்ற பெயர் அடிக்கடி நிறைய பெயர்களோட தமிழ் பெயர்களோட பின்னி பிணைஞ்சு வரதை பார்க்க முடியும். காவிரி பூம்பட்டினம் இருக்குல்ல, அங்கே சாத்தனுக்கு கோயில் இருந்த விஷயம் கூட குறிப்பாக இருக்கு. சாஸ்தாவோட கடைசி அவதாரமாக கருதப்படுறது ஐயப்பன். ஸோ இங்கே தான் ஐயப்பன் கனெக்டே ஆகுறாரு. கலியுகத்துல மகிஷியை கொல்றதுக்காக அவதரிச்ச சாஸ்தா தான் இந்த ஐயப்பன், மணிகண்டன் எனும் ஐயப்பன். இந்த சாஸ்தாலேயே ஐயப்பனுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 7 பேர் இருக்காங்க. ஐயப்பன் 8வது சாஸ்தா. இல்லை முதல் சாஸ்தா எத்தனை பேர் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு தெரியல. இவர் பேர் சம்மோகன சாஸ்தான்னு சொல்லுவாங்க. அதாவது குடும்பத்தை காக்கிற தெய்வங்க இந்த சாஸ்தா. நம்மளோட வீட்டை பாதுகாக்கிற கடவுளாக இவர் பார்க்கப்படுறாரு. இல்ல ஒற்றுமை இருக்குல்ல கணவன் மனைவிக்குள்ள, இதை மலரச்சேர சாஸ்தாவும் இவர் தான். பூரண புஷ்கல தேவியர் இருக்காங்களே, இவங்களோட காட்சி அளிக்கிறாரு. சில கோயில்களில் மட்டும்தான் இந்த தோற்றத்தை உங்களால் பார்க்க முடியும். ரெண்டாவது சாஸ்தா கல்யாண வரத சாஸ்தா. இவரை வேண்டுனா இவர் சார்ந்து நம்ம தேடி போனா என்ன கிடைக்கும்ன்றது அவரோட பேர்ல இருக்கு பாருங்க. சில கோயில்களில் மட்டும்தான் இவரை பார்க்க முடியும். நீங்களும் எல்லா கோயில்களையும் பார்க்க முடியாது. தேவியர்களோடு காட்சி அளிப்பார். செவ்வாய் தோஷம் இருக்குல்ல பல பேருக்கும், அதை நீங்கிறதுக்காக இவரை பிரார்த்தனை பண்ணுவாங்க. இவரை பிரார்த்தனை பண்ணி அவர் சார்ந்த வேண்டுதல்களை நீங்க நிறைவேற்றுறீங்க அப்படின்னா திருமண தடை நீங்கும்ன்றது ஆண்டோர்கள் சொல்ற வாக்கு. மூணாவதா வேத சாஸ்தா. பெயர்ல இருக்க காரணம் கல்விக்கான சாஸ்தாவா இவர் பார்க்கப்படுறாரு. தேவியர்களோடு சிம்ம வாகனத்துல அமர்ந்தபடி காட்சியளிப்பாருங்க. அவ்வளவு கம்பீரமா கல்வியை தலைக்கு செய்யற சாஸ்தா தான் இவர். இந்த கல்வியின் படிதான் அவர் தன்னோட பக்தர்களை வழி நடத்துவாரு. ஞானம் வேற, கல்வி வேற, ரெண்டுத்தையும் புரிஞ்சுங்க மக்களே.
இதே போல பக்தர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, இவர்கிட்ட அந்த கல்வி வழியா வழி நடக்கிற அந்த பக்தர்கள் அவங்களுக்கு கீழே வராங்க பாருங்க, அவங்கள வழி நடத்துவாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு கீழே வர்றவங்கள அதே போல கல்வியை பேஸ் பண்ணி வழி நடத்துவாங்க. ஒரு ஆர்கனைஸ்டு ஸ்ட்ரக்சரான ஒரு சொசைட்டி, ஹெல்தியான சொசைட்டி, எஜுகேஷனை பேஸ் பண்ண சொசைட்டி இருக்குல்ல, இது சார்ந்த ஒரு கடவுளை தான் வேத சாஸ்தா பார்க்குறாங்க. நாலாவதா ஞான சாஸ்தா. கல்லால மரம் இருக்குல்ல, இதோட அடியில குருபீடம் அமைக்கப்பட்டிருக்கும். இங்க சீடர்களோடு தட்சிணாமூர்த்தி போல காட்சியளிப்பாரு. நம்ம சென்னையில இருக்க பிரபலமான ஒரு கோயில், அங்க போனீங்கன்னா பெரிய ஸ்ட்ரக்சரை உங்களால பார்க்க முடியும். இந்த காட்சி அளிக்கிறது எந்த கோயில் நம்ம சேனல் ஃபாலோ பண்ற அளவு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். ரைட்டு, தெரிஞ்சவங்க கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் லீவ் பண்ணுங்க. கையில ஒரு வீணை வச்சிருப்பாருங்க. ஆக்சுவலா சரஸ்வதி தேவி இருக்காங்களே, அவங்க கையில வச்சிருக்க வீணையை அப்படியே ஒத்து இருக்கும். இவர் நோக்கி பிரார்த்தனை பண்ற பட்சத்துல ஞானத்துல சிறந்து விளங்கலாம்ன்றதான் ஒரு நம்பிக்கை. பேச்சு திறமை இருக்குல்ல, அது ரொம்ப அதிகரிக்குமா இந்த ஞான சாஸ்தா நம்ம தொடர்ந்து வணங்கிட்டு இருக்கோம் அப்படின்னா. ஐந்தாவதா பிரம்ம சாஸ்தா. 2 மனைவிகளோடு அமர்ந்த கோலத்துல இவர் காட்சி அளிப்பார். குழந்தை பாக்கியம் இருக்குல்ல, இதை சார்ந்து வேண்டவங்களுக்கு இவர் அருள் பாலிப்பார்னு சொல்லப்படுது. குலம் தழைக்க வைக்கிற ஒரு சாஸ்தாவா இவர் இப்போ வரைக்கும் போற்றப்பட்டுக்கிட்டு இருக்காரு. ஆறாவதா மகா சாஸ்தா. 4 கரங்கள் இருக்குங்க இந்த கடவுளுக்கு. யானை மேல அமர்ந்த மாதிரி அவர் காட்சி அளிப்பாரு. இந்த ராகு கிரக தோஷம் இருக்குல்ல, இதை போக்குறவராக கருதப்படுறவர் இந்த சாஸ்தா. அதாவது கிரகங்கள்லயே உச்சநிலை சார்ந்து நீங்க எவ்வளவு கிரகங்களை சொல்லலாம், ஆனா பொதுவாக எல்லாரும் ஒத்துக்கிறது ராகு தான். அந்த தோஷங்களே போக்குறவர்னா இவரோட சக்தியை பாருங்க. வாழ்க்கையில எல்லா விதமான முன்னேற்றத்தை நம்ம அடையணும் அப்படின்னா அதுக்கு இந்த மகா சாஸ்தாவை வணங்கணுன்றாங்க ஆன்றோர்கள். ஏழாவதா வீர சாஸ்தா. பேரு எவ்வளவு கம்பீரமா இருக்கு பாத்தீங்களா? ருத்ரமூர்த்தியா காட்சி அளிக்கிறவருங்க. அந்த அளவுக்கு ஆக்ரோஷமா இருக்கும் அவரோட முக பாவனை. ஆயுதத்தோடு 4 கரங்கள் இருக்கும் அவருக்கு ஒட்டு மொத்தமா. குதிரை மேல அமர்ந்து கிட்டத்தட்ட பவனி வர மாதிரி தான், ஆனா தீயவர்களை அழிக்கிற காட்சியா தான் நம்ம அவரோட சிலையவே பார்க்க முடியும். கேது தோஷம் இருக்குல்ல, இதை போக்கணுன்றதுக்காக பல பேரும் இவரை தேடி போவாங்க வீரசாஸ்தாவை. இந்த பட்டியலை எட்டாவதா கடைசியா வர்றவர் தான் நம்ம தர்மசாஸ்தா ஐயப்பன், சபரிமலை ஐயப்பன் சுவாமி. கலியுகத்துல கண்கண்ட தெய்வமா இப்போ வரைக்கும் போற்றப்பட்டு இருக்கவர் ஐயன். மேற்கண்ட 7 சாஸ்தாக்கள் இருக்காங்களே, இது மாதிரி லிஸ்ட் போட்டோம் பாருங்க. அவங்க எல்லாரையும் நீங்க ஒரே டைம்ல வணங்க முடியாதுல்ல, அதுக்கான வாய்ப்பு நம்மளுக்கு இல்லைல்ல. இவர் ஒருத்தரை நீங்க வணங்கினா இதுக்கு முன்னாடி சொன்ன 7 சாஸ்தாக்களே நீங்க வணங்கினதுக்கு சமம். அவங்கள வணங்கினா என்னென்ன விஷயங்களை உங்க வாழ்க்கையில நடக்குமோ அது எல்லாமே இவர் ஒருத்தரை வணங்கினா போதும். இதனாலதான் 8 சாஸ்தாக்கள்லேயே ரொம்ப ரொம்ப உன்னதமான முக்கியமான சாஸ்தாவா சபரிமலை ஐயப்பனை சொல்றோம். ஒரு மனுஷ வாழ்க்கையில, அதுவும் கலியுகத்துல எது ரொம்ப கஷ்டம், ஒரு நித்திய பிரம்மச்சாரியா வாழ்றது. இப்படி வாழ்ந்தாலே சகல துன்பங்களும் நம்ம விட்டு நீங்கன்றது ஆன்றோர்கள் சொல்ற விஷயம். ஆனால் நல்லா யோசிச்சு பாருங்க, கல்யாணம் பண்ணிக்காத அப்படின்னு சொல்றவங்க பெரும்பாலும் கல்யாணம் ஆனவங்களா மட்டும் தான் இருக்க முடியும். ஆனா நித்திய பிரம்மச்சாரியா வாழ்றப்ப சபரிமலை ஐயப்பன் சார்ந்த வாழ்க்கை உன்னால கொடுக்க முடியுன்ற நம்பிக்கை இருக்குல்ல, இதை உங்களுக்கு ஆழமா உணர்த்துறதான் இந்த தர்ம சாஸ்தாவோட மிக பிரதான பணியா இருக்கு. இவரை நீங்க வணங்குற பட்சத்துல வாழ்க்கையில எந்த தொல்லையும் இல்லைன்றதான் ஆன்மீகவாதிகள் சொல்ற விஷயம். 8 சாஸ்தாக்கள்ல மிக முக்கியமானவரை பத்தி பார்த்துட்டோமா மேலோட்டமா, இப்ப கொஞ்சம் அட்வான்ஸா போவோம்.
சபரிமலை ஐயப்பன் அப்படின்னாலும் அந்த கோயில் பேரை சொன்னாலும் 18 படிகள் நம்ம நினைவுக்கு வந்துடும். அந்த 18 படிகளை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டாலே போதும் மக்களே. ஓ ரைட்டு, இதனால தான் அந்த 18 ஸ்டெப்ஸ் மேலே காலை வச்சு மேலே போயிட்டு ஐயனை பவனில் ஆசைப்படுறாங்களா, ஓ இதுக்காக மாலை போடலாம் போல இருக்கே அப்படின்னு உங்களுக்கே தோணும். ஸோ அந்த 18 படிகள் என்னென்ன உணர்த்துது, அந்த ஒவ்வொரு படிக்கும் எந்தெந்த கடவுள்கள் இருக்காங்க, தெய்வாதீனமான விஷயம் உள்ள இருக்கு, இதை பற்றி ஒன்று ஒன்றா பார்ப்போம். இந்த 18 படிகளில் மொதல் 5 படிகள் இருக்கு பார்த்தீங்களா, இது எல்லாம் உணர்த்துறது நம்ம சாதாரண மனுஷங்களோட உணர்வுகள் இருக்குல்ல, அதை தான். இதில் மொதல் படி பார்வையை உணர்த்துவங்க. இந்த மாலை போடுறவங்களா பார்த்தீங்கன்னா ஐயப்பனுக்கு மாலை போடுறவங்க பார்க்கறத விட கண்ட்ரோல்டாக இருப்பாங்க, எந்த விஷயங்களை பார்க்கணும் எதை பார்க்கக்கூடாதுன்னு. ஸோ இதை உணர்த்தது முதல் படி. முதல்ல நீங்கள் பார்வையை கண்ட்ரோல் பண்ணணும். ஏன்னா பார்க்குற ஒன்று தான் மனசில் நிறைய தாட் ப்ராசஸை கிரியேட் பண்ணிவிடும். ஸோ அதனால் பார்வையை முதல்ல கண்ட்ரோல் பண்ணணும். இந்த முதல் படிக்கான கடவுளா விநாயகர் பார்க்கப்படுறாரு. எந்த ஒரு பெரும்பாலான கோயிலில் போனாலும் விநாயகர் தான் முதல்ல தொழுதுட்டு போகும். சபரிமலை நம்ம பாதை ஏறும்போது கூட இதே தான், கன்னிமூல கணபதியை நம்ம அங்கே பார்த்து கவனிச்சுட்டு தான் மேலே ஏற போவோம். ரெண்டாவது படி ஒலிங்க, சவுண்டு. ஓகேவா, கேட்கறதுல கூட கண்ட்ரோல் இருக்கும். இந்த மாலை போடுறவங்க இரைச்சல்கள் சார்ந்து கூட அவங்க அப்படி ஒதுங்குவாங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் நல்லா சவுண்டை கிவுண்டை போட்டு அப்படி இருந்தவங்க மாலை போட்ட உடனே ஒரு மாதிரி அமைதியான ஒரு விஷயத்தை தேடி போக ஆரம்பிப்பாங்க. அமைதி பிறக்கும் போது மட்டும்தான் ஞானம் தெளிவடையும். அதை குறிக்கிறது ரெண்டாவது படி. இதுக்கான கடவுளை போற்றப்படுறது சிவபெருமான். மூணாவது படி வாசனையை குறிக்கும். இதுக்கான கடவுள் பார்வதி. நாலாவது படி தொடுதலை குறிக்கும். இதுக்கான கடவுள் முருகப்பெருமான். அஞ்சாவது படி சுவையை குறிக்கும். இதுக்கான கடவுள் பிரம்மா. இந்த வாசனை, தொடுதல், சுவை இது மூணுமே ஒருத்தர் மாலை போடுறதுக்கு முன்னாடியும் சரி, அவர் மாலை போட்ட பிற்பாடும் சரி, இந்த மூணுத்துலேயும் வேற்றுமைகள் ஏற்படுறதை உங்களால் கவனிக்க முடியும். அவங்க நுகர்றதுல கூட ஏப்பா மீனா அதெல்லாம் அப்போ இதெல்லாம் அப்படின்ற மாதிரி நகருவாங்க. நிறைய பேரும் பார்த்தீங்கன்னா 3 வேளையும் நான்வெஜ்ஜாக வெளுத்து கட்டுவாங்க, பியூர் நான்வெஜ்ஜாக இருப்பாங்க. ஆனால் அவங்க கூட மாலை போட்டாங்கன்னா எங்கேயோ ஒரு நான்வெஜ்ஜை வறுக்கிற ஒரு ஸ்மெல் வந்தால் கூட அதை வாந்தி வர மாதிரி பார்க்க ஆரம்பிப்பாங்க. அந்த அளவுக்கு மனமாற்றத்தை ஒரு மனுஷனுக்கு அவ்வளோ சீக்கிரம் ஏற்படுத்திட முடியாதுங்க. அதை ஏற்படுத்துறது தான் தர்மசாஸ்தா. ஏன்னா அவர் மேலே இருக்க நம்மளோட பக்தி இருக்குல்ல, அதை காட்டுறதுக்காக நமக்கு சுயமாக பிடிச்ச பல விஷயங்கள் இருக்கும் பாருங்க, அதை துறப்போம். அதுதான் பக்தி. இது போல தான் தொடுதல். உங்களுக்கே தெரியும் என்ன சொல்ல வரேன்ட்டு. அப்புறம் சுவை, எல்லாத்தையும் ஓரம் கட்டிடுவோம். மொதல் 5 படியில மட்டுமே இவ்வளோ விஷயங்கள் இருக்கு. அடுத்து இருக்க 8 படிகள் இருக்குல்ல, அது எல்லாமே குறிக்கிறது சாதாரண ஒரு மனுஷனோட தாபங்களை குறிக்கும். இதுல 6வது படி பார்த்தீங்கன்னா காமம். எதை கண்ட்ரோல் பண்றோமோ இல்லையோ, இது ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கும் மனுஷனா பிறந்த எல்லாருக்குமே. இதை கண்ட்ரோல் பண்ணணுங்க. அதை 6வது படி குறிக்குது. விஷ்ணு பகவான் தான் அந்த படிக்கான கடவுள். 7வது படி கோபத்தை. ஓகேவா, கோபத்தை. ஐயப்ப பக்தர்கள் கோபமே பட மாட்டாங்க, பார்த்துருக்கீங்களா? எவ்வளோ ஆக்ரோஷமான பர்சனாக இருந்தாலும் மாலை போட்டாங்கன்னா அவ்வளோ சாந்தமாக இருப்பாங்க. அந்த ஒரு விஷயத்தை குறிக்கிறத 7வது படி. இதோட கடவுள் ரங்கநாதன். 8வது படி அளவு கடந்த ஆசை இருக்குல்ல, மாலை போட்டால் ஆசையாக இருக்காது, அப்புறம் எங்க அளவு கிடந்து. ஸோ இப்போ ஏற்பட விஷயத்தை அங்கேயே புல் ஸ்டாப் வச்சிரும். அதான் 8வது படி. இதுக்கான கடவுள் யார் தெரியுமா? காளி. 9வது படி இணைப்பு. இதுக்கான கடவுள் யமனேஸ்வரன். இணைப்பு அப்படின்றது உங்களுக்கு குடும்ப இணைப்புகள் இருக்கும்ல, அதாவது கணவன் மனைவின்ற ஒரு உறவாக இருக்கட்டும், உங்களோட குழந்தைங்களுக்கு உங்களுக்கு இருக்க உறவாக இருக்கட்டும், உங்களோட பேரண்ட்ஸ்க்கு உங்களுக்கு இருக்க உறவாக இருக்கட்டும், எதுவுமே இருக்காது. இந்த இணைப்பு எல்லாமே 9ஆம் படியோடு துண்டிக்கப்பட்டுரும். அதனால தான் நீங்கள் மலையேற போறீங்க, இருமுடி கட்டுறாங்க அப்படின்னா அப்போ நிறைய ப்ரொசீஜர்லாம் பண்ணுவாங்க பாருங்க, அரிசி போகிற விஷயம்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் இன்னும் ஓப்பனாக சொல்ல விரும்பல, புரிஞ்சிருக்கும் நம்புறேன். 10வது படி பெருமையை குறிக்கிறதுங்க. இதுக்கான அதிபதி சூரியன். 11வது படி பொறாமை. இதை குறிக்கிறது சந்திரன். சந்திரன்னா பொதுவாக மனசுன்னு சொல்லுவாங்க. எதிர்மறையான எண்ணங்கள்லாம் தோன்ற ஒரு குலமே இந்த மனசு தான். அப்ப ஏற்பட சந்திரனை குறிக்கிறது. இந்த இணைப்பு, பெருமை, பொறாமை எல்லாத்தையும் நீங்க திறந்துடணும். இந்த 9, 10, 11 இந்த படியில நீங்க புறந்தள்ளாம அடுத்த மேல நீங்க போகவே முடியாது, ஐயனை பார்க்க முடியாது. 12வது படி தற்பெருமை. இதுக்கான அதிபதி செவ்வாய். ஆக்சுவலா செவ்வாய்ன்றது கிரகங்கள்ல ரொம்ப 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 முக்கியமான ஒரு கிரகம். இந்த தற்பெருமைன்ற விஷயம் எல்லா மனுஷனுக்குள்ளேயே ஊறி போன ஒண்ணு. தன்னை பத்தி ஒருத்தன் பெருமையா பேசாம அவன் செய்யற விஷயம் சைலண்டா செஞ்சுட்டே போறானா எந்த ப்ராப்ளமும் இல்லை. எப்ப அவன் தான் செஞ்ச ஒரு சின்ன விஷயத்த கூட பெருமையா பேசுறானோ அப்பதான் அவனுக்கு பிரச்சனையா ஆரம்பிக்கும். அது எந்த அளவுக்கு உயர்றியோ அந்த அளவுக்கு பணியணும், திரும்ப உனக்கு உயர்வு அதிகமாகனு சொல்லுவாங்கல்ல, அதெல்லாம் இந்த படி உணர்த்தவங்க. அதான் 12வது படி. 13வது படி ஆரோக்கியமற்ற போட்டி. இதுக்கான அதிபதி புதன். பிஸ்னஸ்னு வந்துட்டா புதனை நம்ம இங்க புறந்தள்ள முடியுமா? ஆரோக்கியமற்ற போட்டின்னு எதை சொல்றேன்னா, உங்களுக்கு போட்டியாளர் ஒருத்தர் இருப்பார்ல, இந்த பிஸ்னஸ்ல சரி மற்ற விஷயங்களும் சரி, அவங்கள தாண்டி நீங்க மேல போகணுன்றதுக்காக சில விஷயங்களை மனசாட்சி விரோதமா பண்ணுவீங்க. அவங்க இல்லாம பண்றவங்களாம் சில பேர் போவாங்க. அது போல விஷயங்கள்ன்ற தாட்டு கூட உங்களுக்கு வரக்கூடாது. அதை குறிக்கிறதா 13வது படி. அடுத்த 3 படிகள் இருக்குல்ல, இதெல்லாம் குறிக்கிறது பிறவி குணங்களை. இதுல 14வது படி நன்மையை குறிக்குங்க. இதுக்கான அதிபதி குரு. 15வது படி ஆர்வத்தை குறிக்கும். இதுக்கான அதிபதி வேற யாரு? சுக்கிர. 16வது படி குழப்பத்தை குறிக்கும். வேற யார் இதுக்கு அதிபதியா இருக்க போறா? சனீஸ்வரன். இவ்வளோ படிகளை கிராஸ் பண்ணிட்டோமா? கடைசி 2 படிங்க, இந்த 17 அண்ட் 18, இது ரெண்டுமே மனித வாழ்வோட உச்சத்தை குறிக்கிறது. அதாவது நான் மேற்கண்டு சொன்ன இந்த 16 படிகளை நீங்க கிராஸ் பண்ணி வந்துட்டீங்க அப்படின்னா 17வது படியான அறிவுல காலை வைப்பீங்க. ஓகேவா? அதுக்கான தெய்வம் ராகு. 18வது படியான அறியாமை அகற்றல கால் வைப்பீங்க. அதுக்கான உச்சபட்ச அதிபதி கேது. ஸோ இந்த 2 விஷயங்கள் தான் மனித வாழ்க்கையோட உச்சம்னு சொல்லலாம். இந்த அறிவும் அறியாமையை அகற்றுறதும் உங்களுக்கு மட்டும் இல்லை, மற்றவங்களோட அறியாமை சேர்த்து அகற்றுறது. இப்போ ஏற்படுற 2 படிகளை அடைய தான் 16 படிகளை அப்படி கிராஸ் பண்ணி வரும். இந்த கடைசி 2 படிகளை கிராஸ் பண்ணி போகும்போது தான் ஐயனோட தரிசனமே நம்மளுக்கு கிடைக்குது. இப்போ சொல்லுங்க, நீங்க ஐயனை வேண்டி மாலை போடலாமா வேண்டாமா? ரைட்டு. மகா பெரியவா இருக்கார்ல, இவரே ஒத்துக்கிட்ட ஒரு விஷயம், இந்த சாஸ்தா தெய்வங்கள் சொன்ன பாருங்க, அவங்க சார்ந்த ஒரு விஷயம். மகா பெரியவா இப்போ வரைக்கும் பல பேரும் பூஜிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவர் சொல்ற விஷயங்கள் எவ்வளவோ உலகத்துக்கு போய் சேர்ந்துருக்கு. ஆனா அந்த சாஸ்தாக்களை பத்தி அவர் சொல்லியிருக்க விஷயங்கள் இருக்குல்ல, அதை சில பேர் அப்படியே மறைச்சிடுறாங்க.
நாட்டார் தெய்வங்கள் சார்ந்து ஏன்னா ஒரு நம்பிக்கை அது கூட கலந்துட போகுது அப்படின்ற பயம்தான், வேற என்ன. ஆக்சுவலாக நம்ம தென் மாவட்டங்கள் இருக்குல்ல, அங்கே இந்த சாஸ்தா வழிபாடு இன்றளவுக்கு இருக்க தான் செய்யுது. ஒரு சாஸ்தா ரெண்டு சாஸ்தா இல்லைங்க, சில பேர் 18 சாஸ்தா தான் நினச்சிட்டு இருப்பீங்க. அதெல்லாம் கிடையாது. கிட்டத்தட்ட போது ஒரு 60 வரைக்கும் இந்த தென் மாவட்ட சாஸ்தாக்கள் இருக்காங்களே, அவங்கள பத்தி இப்போ தெளிவாக தெரிஞ்சிடுவாங்க. பசுங்கிளி சாஸ்தா, பாடகலிங்கம் சாஸ்தா, கற்குவேல் ஐயனார் சாஸ்தா, அருஞ்சுனை காத்த ஐயனார் சாஸ்தா, சேட்டை நயினார் சாஸ்தா, குறிஞ்சி உடையார் சாஸ்தா, பட்ட உடையார் சாஸ்தா, ஹரிஹர புத்திர ஐயனார் சாஸ்தா, தாமரை உடையார் சாஸ்தா, சுந்தரபாண்டி சாஸ்தா, வெயில உகந்த சாஸ்தா, மேகலிங்க சாஸ்தா, நடுக்க உடையார் சாஸ்தா, விலங்கு உடையார் சாஸ்தா, குளத்து புலை தர்ம சாஸ்தா, தடிவீர சாஸ்தா, செண்பக சாஸ்தா, சோறுடையார் சாஸ்தா, சடை உடையார் சாஸ்தா, அழகிய செண்பக கூத்த நயினார் சாஸ்தா, ஆனையப்ப சாஸ்தா, களக்கோடீஸ்வர சாஸ்தா, தவசி தம்பிரான் சாஸ்தா, முருக உடையார் சாஸ்தா, வெண்ணி உடையார் சாஸ்தா, கருஞ்சுடையார் சாஸ்தா, எட்டுடையார் சாஸ்தா, பெருமாள் ஆவாரம்பு சாஸ்தா, கண்ணமடையார் சாஸ்தா, பூர்ண புஷ்கல அரசுடையார் சாஸ்தா, பூலுடையார் சாஸ்தா, ஆபத்து காத்த ஐயனார் சாஸ்தா, வெட்டு உடையார் சாஸ்தா, ஆகாச நம்பி சாஸ்தா, பாலுடையார் சாஸ்தா, வசு உடையார் சாஸ்தா, கல்லணை சாஸ்தா, குமிளி உடையார் சாஸ்தா, இலங்காமணி சாஸ்தா, அனைத்தலை ஐயனார் சாஸ்தா, கருமேனி சாஸ்தா, கருவேல் ஐயனார் சாஸ்தா, திருமேனி அழகர் சாஸ்தா, கல்லிடை சாஸ்தா, ஒப்பூரணி சாஸ்தா, பெருவேம்புடையார் சாஸ்தா, கருங்கழுத்து ஐயனார் சாஸ்தா, நிறைகழுத்து ஐயனார் சாஸ்தா, தர்ம சாஸ்தா, சொரிமுத்து ஐயனார் சாஸ்தா, ஆனைமேல் ஐயனார் சாஸ்தா, கருப்ப சாஸ்தா, தலைமலை சாஸ்தா, செங்கொடி சாஸ்தா, சிதம்பர சாஸ்தா, ஞானல் குளத்து ஐயனார் சாஸ்தா, வீரிய பெருமாள் சாஸ்தா, ஆதீனம் காத்த ஐயனார் சாஸ்தா, வீர பராக்கிரம பாண்டிய சாஸ்தா, மேல வாசப்ப சாஸ்தா. அன்பார்ந்த ஐயன் பக்தர்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய விஷயம் ஒன்னே ஒண்ணுதான். ஐயனுக்கு மாலை போட்டீங்கன்னா உங்களோட கிரகங்கள் இருக்குல்ல, உங்களுக்கு தோஷம் கொடுக்கறதோ இல்லைன்னா உங்களுக்கு பிரச்சனை கொடுக்கறதோ தலைவலி ஏற்படுத்துறதோ, இந்த 7.5 ஆரம்பிச்சிச்சு 2.5 ஆரம்பிச்சிச்சு எதோ சொல்லுவாங்க போறீங்க. அப்பேற்பட்ட கிரகங்கள் எதுவுமே வேலை செய்யாதுன்னு சொல்லுவாங்க பொதுவாக நீங்கள் மாலை போடுறீங்க அப்படின்னாலே. ஏன்னா நீங்கள் ஒரு விஷயத்த செய்வீங்க, வினைய, அதுக்கு எதிர்வினை தான் நம்ம ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம் வாழ்நாள் முழுக்கவும். ஆனால் மாலை போட்டுட்டா நாம் ஒரு புது வாழ்க்கை எடுத்த மாதிரி இருக்கும். ஏதோ நான் அதை பேசவே மாட்டேன், அதை பார்க்கவே மாட்டேன், அதை கேட்கவே மாட்டேன்ற மாதிரி ஒரு கிட்டத்தட்ட கடவுள் நிலையில வாழ்ந்துகிட்டு இருப்போம். இப்படி வாழ்ந்தாலும் எந்த பிரச்சனையும் இல்லைங்க. அதைத்தான் மாலை போடுற ஒரு ஒரு முறையும் நாம புரிஞ்சிக்க முடியுது. ஸோ இந்த ஒரு விஷயத்தை ஆன்மீகவாதிகள் ஆழமாக சொல்றாங்க. பிரச்சனைகள் வாழ்க்கையில் நிறைய இருக்கின்ற பட்சத்தில் மன அமைதியை தேடுறவங்க இந்த சபரிமலை சீசனை அதுக்கான ஒரு கருவியாக பயன்படுத்திக்கலாம். ஸோ இனிதே பிறக்கும் கார்த்திகை சார்ந்து ஐயனை தேடி மாலை போடுற படலத்தை இனிதே ஆரம்பிப்போம். சுவாமியே சரணம் ஐயப்பா. அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். மாயம் ஆன்லைன் பூட்டிக். நீங்க இதுவரை காலமும் எனக்கு தந்த ஆதரவுனால இப்போ ஒரு புது ஓன் பிராண்டையே கிரியேட் பண்ணிட்டேன். இப்போதைக்கு நம்ம கிட்ட ஸ்டாக்ல இருக்கிறது எல்லா வயது பெண்களுக்குமான சாரீஸ் தான். முழுக்க முழுக்க டெலிவரி ஃபெசிலிட்டியும் அரேஞ்ச் பண்ணிருக்கேன். ஸோ சாரீஸ் நியூ கலெக்ஷன் யாருக்குன்னா தேவைப்படுது அப்படின்னா நீங்க ஒன்று கால் பண்ணி பேசலாம், இல்லைனா வாட்ஸ்அப் சாட்டுக்கு போனீங்கன்னா எல்லா விதமான கலெக்ஷனும் நீங்க பார்க்க முடியும். நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்காகவே பிரத்யேகமா தேடி தேடி கலெக்ட் பண்ணிருக்கோம். ஒன்னு ஒன்னும் நின்று பேசும். இந்த துணியோட தரத்துக்கு நான் கேரண்டி, மாயம் கேரண்டி. ஜஸ்ட் ஒரு முறை ட்ரை பண்ணி தான் பாருங்களேன். பிடிச்சிருந்தா தொடர்ந்து நம்ம கஸ்டமரா மாறுங்களேன். வணக்கம் maayam studios நண்பர்களே.
மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.